உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாநகராட்சி 74வது வார்டு திமுக மாநகர மாவட்ட பொறுப்பாளர் நா.கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் நேரில் ஆய்வு. கோவை மாநகராட்சி 74வது வார்டில் திமுக மாநகர மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் ஞானசுந்தரி நகர், ரூபா நகர் விரிவு, காமராஜர் நகர் பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து அடிப்படை வசதிகளான குடிநீர், சாக்கடை வசதிகள், தினசரி சுகாதார பணி மேற்கொள்வதில் ஏதாவது குறைகள் உள்ளனவா என்று கேட்டறிந்தார். அதற்கு பொதுமக்கள் புதியதாக அமைத்த பூங்கா இன்னும் திறக்காமல் பூட்டி வைத்துள்ளனர், உடனடியாக திறக்க வேண்டும். பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளில் சாலைகள் படுமோசமான நிலையில் உள்ளது, உடனடியாக புதிய தார் சாலைகள் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை குறைகளாக நா.கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினரிடம் கூறினார்கள். பொறுமையாக அனைத்து குறைகளையும் கேட்டறிந்த பின்னர் பொதுமக்கள் முன்னிலையிலேயே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு அடிப்படை பிரச்சினைகள் குறித்து பேசினார். அதற்கு அதிகாரிகள் விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். அப்போது பொதுக்குழு உறுப்பினர் மு.மாசா முருகன், மா மனோகரன், செல்வம், ஆ ராஜன், மாரிமுத்து, LIC Marimuthu, கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் உடனிருந்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.